அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பகல்காம் தாக்குதல் எதிரொலி அட்டாரி வாகா எல்லை மூடப்படுவதாக இந்திய மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தலமான பகல்காம் என்ற இடத்தில் ரிஷாட் பகுதி அருகே நேற்று தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து திடீர் தாக்குதல் நடத்தினார்கள். இந்த தாக்குதலில் 2 வெளிநாட்டவர்கள் உட்பட 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதல் காரணமாக இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தாக்குதல் நடத்திய தாக்குதல்தாரிகளை பிடிப்பதற்கு இந்திய இராணுவத்தினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்நிலையில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. டெல்லியில் பிரதமர் மோடியின் உடைய இடத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு செயலாளர், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அட்டாரி வாகா எல்லை உடனடியாக மூடப்படும். பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் ஒரு வாரத்தில் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும். பாதுகாப்பு, கடற்படை, விமான ஆலோசகர்கள் இஸ்லாமாபாத்திலிருந்து அழைக்கப்படுவார்கள். பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் மே 1ஆம் தேதிக்குள் இந்தியாவிலிருந்து வெளியேற வேண்டும். பாகிஸ்தான் சென்றுள்ள இந்தியர்கள் அனைவரும் மே 1ஆம் தேதிக்குள் இந்தியாவுக்கு திரும்ப வேண்டும் எனவும் பல உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கான இந்திய தூதரக அதிகாரிகளின் எண்ணிக்கை 30ஆக குறைக்கப்படும். பாகிஸ்தானுக்கு கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட SES விசாக்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதுடன் தற்போது அந்த விசாவில் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் இன்னும் 48 மணி நேரத்தில் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும். சாக் விசா ஒப்பந்தத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள விசா மூலம் பாகிஸ்தானியர்கள் இந்தியா வர தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாட்டவர்கள் இந்தியாவுக்குள் பயணம் செய்ய அனுமதி இல்லை. சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்யவும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தூதரக உதவிகளை குறைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாகவும் பகல்காம் தாக்குதல் தொடர்பாக இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் எல்லையில் ஜம்மு காஷ்மீரில் இடம்பெற்ற இந்த கொடூரமான தாக்குதல் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே மிக பெரும் போர் பதற்றமும் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் மிகப்பெரிய அச்சமும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்திய அரசு காரணம், எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி தெரிவிப்பு.
எந்த வடிவத்திலும் எந்த இடத்திலும் பயங்கரவாதத்தை நாங்கள் ஆதரிப்பதில்லை. அப்பாவி பொதுமக்களை இலக்கு வைத்து நடத்தப்படும் தாக்குதல்களை பாகிஸ்தான் ஒருபோதும் ஆதரிக்காது என்று பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தலத்தில் நேற்று நடைபெற்ற தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தார்கள். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஜம்மு காஷ்மீர் முதல் மந்திரி ஓமர் அப்துல்லா மற்றும் அதிகாரிகளுடன் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா ஆலோசனை நடத்தி வருகின்றார். மேலும் தாக்குதல் நடத்திய பகுதியில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக என்கவுண்டர் வேட்டையில் இராணுவத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது தாக்குதல் நடத்தியவர்களை பிடிக்க ட்ரோன்கள், மோப்ப நாய்கள் உதவியுடன் தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ஹெலிகாப்டர்கள் மூலம் மலைப்பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணி நடைபெற்று வருகின்றது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானின் கபீஸ் சைத்தின் லஷ்கர் இ தொய்பா என்ற பினாமி அமைப்பான தி ரெசிடென்ஸ் பிராண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்நிலையில் காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று பாகிஸ்தான் அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் கூறுகையில், பாகிஸ்தானுக்கு இந்த சம்பவத்தில் எந்த தொடர்பும் இல்லை, எங்களை இதில் தொடர்புபடுத்த வேண்டாம், நாங்கள் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதில்லை, எனவே இதற்கு பாகிஸ்தானை குறை கூறி எந்த பலனும் இல்லை என தெரிவித்துள்ளார். இது அனைத்தும் இந்தியாவின் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட பிரச்சினை. இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் புரட்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஒன்றல்ல இரண்டல்ல, பல நூற்றுக்கணக்கான புரட்சிகள் நடைபெற்று வருகின்றது. நாகாலாந்து முதல் காஷ்மீர் வரை, தெற்கில் சத்தீஸ்கர், மணிப்பூரில் என எல்லா இடங்களிலும் இந்திய அரசுக்கு எதிரான போராட்டங்களும் புரட்சிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட உயிரிழப்பு குறித்து பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பில் தமக்கு தொடர்பில்லை என்று மீளவும் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசு கடும் கண்டனம். ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தான் தலிபான் அரசு கண்டனம் வெளியிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் பலியான நிலையில் இந்த தாக்குதலுக்கு தலிபான்கள் ஆளும் ஆப்கான் அரசு கடுமையான கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து ஆப்கான் நாட்டின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஜம்மு காஷ்மீரின் பெகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய அமீரக வெளியுறவு அமைச்சகம் கடுமையாக கண்டிக்கின்றது. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆப்கான் அரசு இரங்கல் தெரிவிக்கின்றது. இத்தகைய சம்பவங்கள் பாதுகாப்பு குறித்த முயற்சிகளை குறைமதிப்புக்குள்ளாக்குகின்றன என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு ஈரான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளும் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்கள்.
Pope Francis மரணம், இரங்கல் பதிவை நீக்கி போப்பாண்டவரை அவமானப்படுத்திய இஸ்ரேல் வெளியுறவுத்துறை, பலரும் கண்டனம். இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை வெளியிட்ட போப் பிரான்சிஸின் இறப்புக்கான இரங்கல் பதிவானது தற்போது நீக்கப்பட்டுள்ளது. வாடிகன் நகரத்தின் தலைவரும் கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை மதகுருவுமான போப் பிரான்சிஸ் மார்ச் 21ஆம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரின் மரணத்திற்கு உலக நாடுகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார்கள். மேலும் பல நாடுகளில் துக்கம் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை போப் பிரான்சிஸின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்து அதன் எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார்கள். அதில் போப் பிரான்சிஸின் ஆன்மா சாந்தியடையட்டும், அவரது நினைவு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பதிவானது தற்போது நீக்கப்பட்டுள்ளதற்கு பல்வேறு கத்தோலிக்க நாடுகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள், தூதர்கள் மற்றும் இணையவாசிகள் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டு வருகின்றார்கள். முன்னதாக காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலையும் பாலஸ்தீனர்கள் மீதான அப்பட்டமான படுகொலையையும் நேரடியாக போப் பிரான்சிஸ் இறப்புக்கு முன்பு கண்டித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவர் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பாக நடைபெற்ற ஈஸ்டர் ஆராதனையின் போது கூட காசாவில் இஸ்ரேல் நடத்தும் ஈவிரக்கமற்ற போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, பாலஸ்தீன படுகொலைகள் யார் செய்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக போப் பிரான்சிஸ் நேரடியாக கருத்துக்களை கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. போப் பிரான்சிஸின் மரணத்திற்கு பல்வேறு நாடுகளின் அதிபர்கள் மற்றும் பிரதமர்கள் தங்களது இரங்கலை பதிவு செய்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை இரங்கலை தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெஞ்சமின் நெதன்யாகுவின் இனப்படுகொலை போர்க்குற்றங்களை போப் பிரான்சிஸ் நேரடியாக கண்டித்தமையே இதற்கு காரணம் எனவும் பலரும் குறிப்பிட்டுள்ளார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த விவகாரத்தில் திடீரென பின்வாங்கியது அமெரிக்கா. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நேற்றைய தினம் மொஸ்கோவில் நடைபெறவிருந்த நிலையில் இறுதி தருணத்தில் அது ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறித்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ உட்பட பிரித்தானியா, பிரான்ஸ், உக்ரைன் சார்பாகவும் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளவிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பேச்சுவார்த்தை தொடர்பான திட்டமிடல் பிரச்சினை காரணமாக கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாது என்று கடைசி நிமிடத்தில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவின் அமைச்சு அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டதுடன் லண்டனில் நடக்கவிருக்கும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் பிரித்தானிய உயரதிகாரிகள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்றும் அதற்கு மாறாக அவர்களுக்கு அடுத்த நிலை அதிகாரிகளே கலந்து கொள்வார்கள் என்றும் பிரித்தானியாவும் அறிவித்து உக்ரைனுக்கு மாற்றம் கொடுத்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமைதி தென்படாவிட்டால் பேச்சுவார்த்தையிலிருந்து அமெரிக்கா விலகிவிடும் என்று அமெரிக்கா ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இதன்படி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள முடியாது என்ற அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ரூபியோவின் திடீர் பதிவு பல்வேறுபட்ட சந்தேகங்களை சர்வதேச ரீதியில் எழுப்பியுள்ளதுடன் அமெரிக்கா இந்த சமாதான முயற்சிகளிலிருந்து பின்வாங்கிவிட்டார்களா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது.
மீண்டும் தனது தொழிலை கவனிக்க டெஸ்லாவுக்கு திரும்பும் எலான் மஸ்க் ட்ரம்புடனான உறவால் பல்வேறுபட்ட நஷ்டங்களை சந்தித்திருப்பதாக தெரிவிப்பு. உலகின் பணக்கார தொழிலதிபரான எலான் மஸ்க் டெஸ்லாவில் மீண்டும் முழுநேரம் கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட பகுதியை தற்போது பகுதி நேர வேலையாக செய்வதற்கு அவர் திட்டமிட்டுள்ளார். எதிர்வரும் நாட்களில் செலவு குறைப்பின் அமைச்சின் பதவிக்காக செலுத்தும் காலம் வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் மட்டுமே இருக்கும் என அவர் டெஸ்லா முதலீட்டாளர்களுடன் நடத்திய உரையாடலில் தெரிவித்துள்ளார். டெஸ்லா அமெரிக்காவில் கார்களை தயாரித்தாலும் சில பகுதிகளில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதால் பாதிப்பை எதிர்கொள்கின்றது. இதன் மூலம் ட்ரம்பின் வரி கொள்கைகள் காரணமாக டெஸ்லா நிறுவனமும் பாரியளவில் பாதிப்படைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. 2025 முதல் காலாண்டில் டெஸ்லா வழமையை விட 50,000 கார்கள் குறைவாக விற்பனை செய்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் இதுவே டெஸ்லா காரின் மிக குறைந்த விற்பனையாகும். ஆண்டுக்காண்டு வளர்ச்சி காட்டிய டெஸ்லா இப்போது மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவில் ட்ரம்புடன் சேர்ந்து எலன் மாஸ்க் எடுத்த நடவடிக்கைகள் அமெரிக்கர்கள் மத்தியிலும் உலக மத்தியிலும் எலான் மாஸ்க் மீது மிக பெரும் வெறுப்பை ஏற்படுத்தியிருந்தது. ட்ரம்ப், எலான் மாஸ்க் ஆகியோரிடையே ஏற்பட்ட மக்களின் வெறுப்பு காரணமாக டெஸ்லா கார்களை பல நாட்டவர்கள் புறக்கணித்திருந்தமையும் அந்த கார் ஷோரூம்களுக்கு எதிராக பெரும் போராட்டங்களை நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கவுதி படையினரை குறிவைத்து ஏமனின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல்கள் பலவற்றை நடத்திய போதும் கவுதி படையின் ஏவுகணை ட்ரோன் பதிலடி தாக்குதல்களை குறைக்க முடியாமல் அமெரிக்கா திணறி வருகின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் 100க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை சந்தித்த பின்னரும் கவுதி படைகள் அமெரிக்காவின் விமானந்தாங்கி போர்க்கப்பல் மற்றும் இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை நோக்கி ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருவது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ளது. இந்நிலையில் கவுதிகளுக்கு எதிரான வான் தாக்குதல் தோல்வியடைந்திருப்பதாக பலரும் கூறிவரும் சூழ்நிலையில் அமெரிக்கா ஏமன் அரசு படைகளுடன் சேர்ந்து கவுதிகளுக்கு எதிராக ஒரு தரை நடவடிக்கை அல்லது தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கலாம் என பரவலாக கூறப்படுகின்றது. இதற்கான தயார் நிலைகளை அமெரிக்கா ஏற்படுத்தி வரும் சூழ்நிலையில் அமெரிக்கா ஏமன் மீது ஒரு தரைவழி தாக்குதலை மேற்கொண்டால் அதை முற்றுமுழுதாக எதிர்ப்பதற்கு தாம் முழுமையான தயார் நிலையில் இருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருப்பதுடன் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கவுதிப்படையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் அமெரிக்க தரைப்படையில் தாக்குதலுக்கு எதிராக கவுதிகளின் சிறப்பு கமாண்டோக்கள் மற்றும் சிறப்பு படையணிகளை நிலைநிறுத்துவதென்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா கவுதிகள் மீது தரைவழி தாக்குதலை நடத்தினால் அதை முழுமையாக எதிர்கொண்டு அமெரிக்க படைகளை தோற்கடிப்போம் என கவுதி படையின் செய்தி தொடர்பாளர் மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.